Ponmanachemmal Puratchithalaivar MGR விருந்தோம்பல் பண்பில் எந்த அளவுக்கு சிறந்து விளங்கினார். அதாவது அடுத்தவர்களை சாப்பிட வைத்து மகிழும் பண்பு அவரிடம்தான் அதிகம் இருந்தது. உலகத்தில் அதிகமான இந்த இது போன்ற நல்ல பண்பு வெகு சிலரிடமிருந்தான் இருக்கும். அதில் வெகு சிலரில் முதன்மையானவர் MGR. மற்றவர்களை சாப்பிட வைத்து தானும் அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டு அவர்களையும் மகிழ்விக்கின்ற அந்த நல்ல பண்பை பற்றி, எம்ஜிஆரின் விருந்தோம்பல் பற்றி பிரபல கதை வசனகர்த்தா ஆரூர்தாஸ் சொன்னவை இங்கே தருகின்றேன். நான் முதன் முதலாக அண்ணன் எம்ஜிஆருக்கு கதை சொல்ல சென்ற போது அவருடைய விருந்தோம்பல் குணத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. தாய் சொல்லை தட்டாதே படத்தின் கதையை எம்ஜிஆரிடம் சொன்ன போது இன்ட்ரோவல் இன்ட்ரோல் வரை, இடைவேளை வரை வசனத்தை படித்து முடித்தேன். அது முடிந்ததும் அடுத்த ஃபைலை எடுத்த போது MGR தனது கை கடிகாரத்தை பார்த்தார். அவர் பார்ப்பதற்கும் ராயப்பேட்டை வீட்டிலிருந்து ஜானகி அம்மாள் அனுப்பிய இரண்டு சாப்பாட்டு கேரியர்களை டிரைவர் கொண்டு வந்து மேஜை மேல் வைப்பதற்கும் நேரம் சரியாக இருந்தது. அண்ணே, சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு அப்புறம் மீதியை கேட்கலாம் என்று சொல்லிவிட்டு MGR எழுந்து சென்று சாப்பாட்டு கேரியர்களின் எல்லா கிண்ணங்களையும் எடுத்து துருவி துருவி பார்த்துவிட்டு தொலைபேசி எண்களை சுழற்றினார். ஜானு, தேவரண்ணன் ஆசிரியர் எல்லாம் என்னோட சாப்பிடுறாங்கன்னு உன்கிட்ட சொன்னேன்ல, வீட்டுல செஞ்சதோட பொன்னுசாமி ஹோட்டல்ல இருந்து இன்னும் நிறைய ஐட்டங்கள் வாங்கி அனுப்பணும், என்ன வாங்கி அனுப்ப வேண்டியதானே என்ன என்றார். மறுமுனையில் ஜானகி அம்மாளிடமிருந்து ஏதோ பதில் வர MGR தொடர்ந்தார். இது நான் சொல்லலையா? சொல்லித்தான் உனக்கு தெரியணுமா? அங்கே காடை வறுவல் மட்டன் கோலாவெல்லாம் இருக்கும்ல. ம் சரி சரி என்று சொல்லி பட்டென்று ரிசீவரை வைத்துவிட்டு அண்ணனை சாப்பிட அழைத்தார். தேவர் அண்ணனை சாப்பிட அழைத்தார். அத்தனைக்கும் மட்டன் வறுவல், கோழி குருமா, மீன் குழம்பு, மீன் வறுவல், ஆம்லெட் முதலிய நிறைய ஐட்டங்களை அம்மா அனுப்பியிருந்தார்கள். ஜானகி அம்மா அனுப்பியிருந்தார்கள். அன்றைய நாட்களில் ராயப்பேட்டையில் புகழ்பெற்றிருந்த பொன்னுசாமி மிலிட்டரி ஹோட்டலின் காடை ஹோட்டலில் காடை கறியும் கறி கோலாவும் இல்லை என்ற குறை இல்லை. எங்களுக்கு அல்ல, எம்ஜிஆருக்கும் இருந்தது போலும். பிற்காலத்தில் MGR தமிழகத்தின் முதல்வராக மட்டுமல்ல, விருந்தோம்பலிலும் முதல்வராக விளங்கினார். அவருடைய வீட்டில் கை நனைக்காத சினிமா நடிகர்களோ அரசியல் பிரமுகர்களோ யாருமே இல்லை. இந்த உண்மையை அவரோடு பழகிய அனைவரும் அறிவார்கள். நானும் நன்றாக அறிவேன். சாப்பிடுவதில் மட்டுமல்ல, சாப்பிட வைப்பதிலும் அவருக்கு நிகர் அவரேதான். இந்த சிறந்த குணம், உயர்ந்த பண்பு சித்தத்தில் வருவதல்ல, இரத்தத்தில் ஊறி வருவது. சிலம்பு, கத்தி போன்றவற்றை வீசி சுழற்றும் அந்த வேகத்தில் ஆட்டு நல்லி மற்றும் எலும்புகளை எல்லாம் கனப்பொழுதில் கடைவாய் பற்களால் கடித்து நொறுக்கி பொடி பொடியாக்கி துப்பி விடுவார் அவர். அவர் சாப்பிடும் போது தலைக்கு மேலே மின்விசிறி சுழலக்கூடாது, காற்றில் ஆகார வகைகள் ஆறிவிடும் என்று அதை நிறுத்த சொல்லிவிட்டு சுட சுட வியர்க்க விறுவிறுக்க வேக வேகமாக சாப்பிடுவார். பூரி பாசந்தி காம்பினேஷன் அவருக்கு மிக பிரியமான சிற்றுண்டி. ஒரு பெரிய பூரியை இரண்டாக பீய்த்து பாத்திரத்தில் உள்ள பாசந்தியில் அப்படியே போட்டு முக்கி சுழற்றி எடுத்து வழிய வழிய அண்ணாந்து வாயில் போட்டுக்கொண்டு சுவைப்பார். நம்மளையும் அப்படியே சுவைக்கச் சொல்லி காட்டுவார். நாங்களும் அப்படியே சுவைப்போம். இப்படி பூரியும் பாசந்தியும் ஆக எங்களையும் திக்குமுக்காட வைத்து விடுவார். அவருடன் சாப்பிடுவர்கள் அவர் சாப்பிடுவது போல் அவர் மற்றவர்களையும் சாப்பிட வைத்து விடுவார். தேவர் அண்ணனை கேட்கவே வேண்டாம். அவர் ஒரு வெட்டு வெட்டுவார். காலையில் முதல் மாலை வரை எப்போதுமே அவருக்கு பசி எடுத்துக் கொண்டிருக்கும். நன்றாக சாப்பிடக்கூடிய MGR டீ காஃபி போன்றவற்றை பருகுவதில்லை. அவ்வப்போது குடிப்பதற்கு சூடான சூடான சீரக தண்ணீர் முதற்கொண்டு எல்லாமே இல்லத்திலிருந்து கொண்டு வந்து விடுவார். பழங்கள், பிஸ்கெட் வகைகள், சிப்ஸ் முதலிய நொறுக்கு தீனி பண்டங்கள், குளிர்பானங்கள் அனைத்துமே எம்ஜிஆருடைய காரின் பின்புற டிக்கியில் இருக்கும். எம்ஜிஆரின் காரின் டிக்கி ஒரு மினி ஒரு மினி கான்டீன் போல காட்சியளிக்கும். அவ்வளவு விஷயம் அத்தனையும் சாப்பிடுவதற்கான ஐட்டங்கள் இருக்கும். வந்தவர்களையும் தன்னுடன் இருப்பவர்களையும் சாப்பிட வைத்து பார்ப்பதில் அவரைப் போல யாரையும் பார்க்க முடியாது என்று சொல்கின்றார் ஆரூர்தாஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.